Hello viewers, நம்ம பேஸ் welcome to Vijay movie talk and welcome to another video. 2-3 நாள் வீடியோ எதுவும் போடல, because எதுவும் கண்டென்ட் எதுவும் மாட்டல. அதனால் அரைச்சமாகவே திருப்பி திருப்பி அரைச்சமாக இருந்துச்சா சரி கொஞ்சம் கேப் விடுவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் இப்போ ஒரு 2-3 இஷ்யூஸ் வந்து கரெக்டாக மாட்டியிருக்கு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 ரிலீஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ புஷ்பா 2 ட்ரைலர் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ட்ரைலர் கூட இல்லை, அது கிளிம்ஸ் மாதிரி அவருடைய பிறந்த நாளுக்காக விட்டுருப்பான் போல இருக்குது. ஸோ புஷ்பாவையும் கோட்டையும் ரிலேட் பண்ணி ஒரு கதையும் இருக்குது. அதே மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் வந்து ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. அந்த கோயில் வந்து சில பேர் துபாய்னாங்க, இல்லை அது வந்து சென்னையில் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் தமிழ் சேனலில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன விஷயம் அதையும் பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று வந்து தளபதி ஒரு ஃபன் மூமெண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அது வந்து எப்போ எடுத்தது, இப்போ எடுத்ததா இல்லை இதுக்கு முன்னாடி எடுத்ததா நமக்கு தெரியல. பட் மேபி ஆனால் அந்த வீடியோ இப்போ தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது Twitter இல். அப்படின்னும் போது இதெல்லாம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம புஷ்பா மேட்ருக்கு வந்துடுவோம். புஷ்பா படம் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் நடித்து செம்ம ஹிட்டான படம் தமிழ்நாட்டில் இல்லை மொத்தமாகவே பயங்கரமாக ஹிட்டான படம். ஸோ புஷ்பா 2க்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா புஷ்பா 1ஓட படத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. அதாவது செகண்ட் பார்ட்டில் என்னடா ஆக போகுது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ பாகுபலியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டுக்கு நம்ம ரொம்ப ஆவலாக இருந்தது காரணம் என்னென்னா, கட்டப்பனை யார் ஏன் வந்து இவரை குத்துனார், ஹீரோ வந்து குத்திடுவாப்புல, ஓகேங்களா, பாகுபலி ஏன் குத்துனார் அப்படின்றது தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து மெயினான ஒரு வெயிட்டிங் எல்லாருமே செகண்ட் பார்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்டிங் தான் வந்து புஷ்பா 1ல் கொடுத்துருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு ஈகோவோட உச்சத்தில் போலீஸ்காரனை வந்து ஃபஹத் ஃபாசில் அவர் வந்து ட்ரெஸ்ஸை உரி விட்டு ஓட விட்டதாக இருக்கலாம். ஸோ இவர் கொஞ்சம் நடித்து அந்த ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு இதில் வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஈகோ முடிஞ்சது. இப்போ பார்ட் 2 எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த பார்ட் 2ஓட கிளிம்ஸ் வந்துருச்சு. அதில் வந்து ஒரு லேடி கெட்டப்பில் தான் வர்றாரு. மூஞ்சியெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஒரு அம்மன், காளி, அப்புறம் சிவன், இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்சடாக வந்து வராரு. ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் தான் இருக்குது, பெரிய மாசா டிஎஸ்பி தான் மியூசிக், அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். ஸோ இதுக்கும் கோட்டுக்கு என்னென்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த படத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அந்த கிளிம்ஸில். ஸோ இப்போ இதனால கோட்டு படமும் ஆகஸ்ட் 15 தான் ரிலீஸ் பண்ண மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ புஷ்பாவும் வந்துச்சுன்னா திருப்பியும் வந்து ரெண்டு படமும் ஒரே டயத்தில் வரும்போது பீஸ்ட்டுக்கு நேர்ந்த மாதிரி கோட்டுக்கும் நேர்ந்துரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் Beast படம் வந்தப்போ கேஜிஎஃப் ரிலீஸ் ஆச்சு. கேஜிஎஃப் பயங்கரமான ஹிட்டாக போச்சு. Beast அதனால் அடி வாங்குச்சு. ப்ளஸ் பீஸ்ட்டுக்கு தேட்டரும் வந்து குறைச்சாங்க. ப்ளஸ் நான் ரிவ்யூ வந்து பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூ. இதெல்லாம் மீறியும் அது சக்ஸஸ்ஃபுல் படம் தான் அப்படின்னு ப்ரொடியூசரே சொன்னாலும், சன் பிக்சர்ஸே சொத்துக்கிட்டாலும், பட் இன்னமும் மீடியாவில் உட்காந்து பரதேசிங்க பேசுறது பேசிட்டு தான் இருக்கிறாங்க, அது ஃபெயிலியர் அப்படின்னு. அது அஃப்கோர்ஸ் ஒரு சக்ஸஸ்ஃபுல் படம் தான். பட் கம்பேரிட்டிவ்லி KGF கூட வந்தப்போ அந்த படம் கொஞ்சம் அடி வாங்கினது உண்மை தான், அதை நம்ம ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அதே மாதிரி ஒரு நிலமை புஷ்பா 2 ரிலீஸ் ஆகும்போதும் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் மாற்றி வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பீஸ்டோட படத்தோடைய டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட்லி முழுக்க முழுக்க ஹையஸ்ட் லெவலில் சிஜி ஒர்க் இருக்குது அதில். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த டயத்துக்குள்ளே அதை முடிக்க முடியுமான்றதே டவுட். ஏன்னா இன்னமும் ஷூட்டிங் போகிறாரு, ஷூட்டிங் போகிறாரு தான் போயிட்டுருக்காரு. இப்போ அது பார்த்திங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம், ஏப்ரலில் இருக்கோம், மே ஜூன் ஜூலை அது 3 மாதம் தான் இருக்குது. அதாவது லியோ படத்தில் ஃபஸ்ட்டு அந்த ஏனா சீன் வர்றதுக்கே அதை ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம், இத்தனை மாதம் ப்ராசஸ்னால தான் இந்தளவுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி லோகேஷ் சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு படத்துக்கு எவ்வளோ பெரிய சிஜி ஒர்க் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஆகஸ்ட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. மேபி தீபாவளிக்கு வரலாம், இல்லைன்னா அதுக்கடுத்து கிறிஸ்மஸ் இந்த மாதிரி டயத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும் 69 வந்து ஆல்மோஸ்ட் ஹெச் வினோத் தான் எடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதுவும் கன்ஃபார்ம் ஆனோன்னு நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த புஷ்பா 2 அப்படி அந்த படம் வர்றதுனால கோட்டை வந்து தள்ளி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒத்துக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து தளபதி பார்க்க மாட்டாப்புல, போட்டியாக தான் போட்டி போடுறதுல வந்து பயந்த ஆளும் கிடையாது. பட் என்ன போட்டி போடுறதுனால விநியோகஸ்தர்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு அதாவது ப்ரொடியூசர்ஸ்க்கு கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், தேட்டர் கம்மியாகும். ஸோ அதனால் வந்து வியாபாரங்கள் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே ரெண்டு பெரிய ஸ்டார் படங்களை தனித்தனியாக போடும்போது அவங்களுக்கு வசூல் இருக்கும். அந்த வகையில் வேணால் அவங்க தள்ளி தள்ளி போட்டுக்கலாமே ஒழிய, பட் பயந்துலாம் அவங்க ஒதுங்கி போயிருப்பாங்க, அப்படி ஒதுங்கிடுவாங்க அப்படின்னா அதுக்கெலாம் ஆள் இல்லை. ஸோ ஓகே, அந்த மேட்டர் அப்படியே முடிப்போம். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, தளபதி வந்து ஒரு கோயிலில் வந்து நிற்கிற மாதிரி வந்து ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து சில பேர் துபாயில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னால் துபாயில் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் தமிழ் சேனலில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கொரட்டூரில் சாய்பாபா கோயில், தளபதி அவர்கள் அவங்க அம்மாக்காக கட்டி கொடுத்துருக்காரு ஒட்டுக்கு 8 கிரவுண்ட் நிலத்தில் அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க அம்மாக்காக வசதி இருக்குது செய்கிறாருப்பா, இதெல்லாம் ஒரு நியூஸாக சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இதை ஏன் நான் இங்கே பேச வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பாலாஜி அவர் இறந்தார். அவர் வந்து ஆவடியில் வந்து கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஸ்பாட் பண்ணதும் ஒரு ஆடியோ லான்ச்சில் விஜய் அவர்கள் தான் வந்து சொன்னது. ஸோ ஒருவேளை அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம் தளபதி அவர்களுக்கு. அவங்க அம்மா வந்து கேட்டிருக்கலாம். ஸோ அதனால் அவரும் வந்து ஒரு கோயிலை கட்டி கொடுத்துருக்கலாம். ஸோ அது தப்பு, அதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, மெர்சல் படத்தில் கோயில் கட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் ஊர் மக்கள் சேருவாங்க. கடைசியில் அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் நடந்து குழந்தைங்களாம் இறந்து போனதுக்கப்புறம் கோயிலை விட ஹாஸ்பிட்டல் தான் முக்கியம், அப்போ ஹாஸ்பிட்டல் கட்டுவோன்னு சொல்லி ஒரு டைலாக் வந்ததுக்கு ஊரில் இருக்கவங்க எல்லாமே என்ன பேசினாங்கன்னா, இவர் ஒரு கிறிஸ்டியன், அதனால கோயில் கட்டுறதுக்கு இவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதனால தான் அந்த படத்தில் வந்து இப்படி இதே ஒரு வந்து இந்துவாக இருந்தால் இப்படி செஞ்சுருப்பாரா வச்சுருப்பாரா, இந்த மாதிரி டைலாக் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு எதை பிடிச்சிக்கிட்டு தொங்குனாங்க அப்படின்றது ஊருக்கே தெரியும். ஸோ இப்போ ஒரிஜினலாகவே அவர் கிறிஸ்டின் தான். ஆனால் கட்டி கொடுத்துருக்க கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில். அப்போ சாய்பாபா யாரோ சேர்ந்தது? இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இந்துவில் இருக்கவங்க தான் எல்லாரும் போய் அதை கும்பிட்றாங்க. இப்போ எங்கடா போய் மூஞ்சி வைப்பீங்க எல்லா மூதேவிங்களும்? பதில் கிடையாது. அதனால தான் யார் என்ன ஏதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு படத்தோடைய அந்த படத்தில் மெர்சல் படத்தில் அந்த சீன் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்து குழந்தைங்கள்லாம் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் வந்து கோயில் கட்டலாம், கோயிலுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் அந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்கான வேலைகள் தான் செய்வாங்க. அதுக்கு தான் எல்லா பூசாரிங்களும் ஒத்துப்பாங்க. அதுதான் அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. பட் அதை கூட திரித்து மாற்றி பேசி எப்படி பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அவர் அம்மாக்காக அவர் சர்ச்சு கட்டி கொடுத்துருக்கலாம், அவர் கிறிஸ்டின் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது பட் ஏன் அவருக்கு வந்து சாய்பாபா கோயில் கட்டி கொடுக்கணும்? ஏன்னா அவங்க அப்பாவும் வந்து எஸ்எஸ்சி வந்து அவரும் வந்து மதம் மாறி இந்துவில் மாறி இருக்கார் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அடுத்து ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார். ஸோ என்னவா இருக்கட்டும், ஆஸ் யூஸ்வல் அவரை நீங்கள் ஒரு கிறிஸ்டினாக பார்க்குறீங்க அப்படின்னா கிறிஸ்டினாக இருக்கிற ஒருத்தர் சாய்பாபா கோயில் கட்டணும்னு அவசியம் கிடையாது. அம்மாவே ஆசைப்பட்டிருந்தாலும் ஒரு சர்ச்சை கட்டி கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் அவர் வந்து மதத்தை மதமாக தான் பார்க்குறாரு ஒழிய அது கூட மக்களையும் மனுஷனையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறதே இல்லை. எல்லாரும் மனிதர்கள் ஒன்று, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ரிலீஜன் பெருசு, அதை நீங்கள் வந்து கொண்டாடிக்கங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்றதும் அவருடைய கோட்பாடாக இருக்குது அப்படின்றது இந்த விஷயத்தை பார்த்தா நமக்கு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூட் மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம அந்த இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா யூஏஇலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அதை ஓட்டிட்டு தெரியுறாங்க. அது பைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இல்லை ரெட்டை காலில் நின்றுக்கிட்டு இப்படியே பிடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டே போவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டில் வந்துட்டு தளபதியர்கள் அப்படி ஓடி அப்படியே சரன்னு போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கிளிப்பு ஒரு 2, 3, 4 செகண்ட்ஸுக்கு. ஸோ அதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து நீ பண்ண அஜித் ஆயிர முடியுமா, அதாயிரம் மாட்டே, எங்களுக்கு வேண்டாம்டா, அஜித் ஆக வேண்டாம்டா, அதை தானே நாங்களும் சொல்கிறோம். அவர் மாதிரி நாங்கள் ஆக வேண்டாம், நாங்களே இருந்துக்கிறோம். அவர் ரேசர்னுவீங்க, ஆனால் பைக்கில் கீழே விழுவார். ரேசர்னுவீங்க, காரில் போய் கொப்பர் அடிப்பார். ஆனால் வந்து விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஃபன் மூமெண்ட் பண்ணால் கூட நீ உடனே அஜித் தான் நினைப்பான்னு கேட்பீங்க. அதுலேயும் அந்த வண்டி விழுந்ததுக்கெல்லாம் வந்து பிஸ்மி முட்டு கொடுத்தான் பாருங்க. அது நமக்கு பார்க்கும்போது வந்து ஓரளவுக்கு சின்ன பள்ளத்தில் விழுந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது ஒரு 20-25 அடி பள்ளத்தாக்கு, அவ்வளோ பெரிய இதில் தான் போய் விழுந்துச்சு அப்படின்னா, ஏண்டா கேட்குறவன் கேனைன்னு இருந்தால் கேப்பையில் நெய் விழுதுன்னு சொல்லுவாங்களாம். அந்த கதையாக இருக்குது இவன் பேசுகிறது.
25 அடினா எவ்வளோ ஹைட்ராடே. அங்கேருந்து ஒரு கார் விழுணுன்னா இப்படி விழுணும் போயிட்டு, இப்படி ஒரு பிறண்டு பிறண்டு நிற்காது, அது ஒரே ஒரு பிறண்டில் போய் கீழே நின்றுச்சு. 25 அடி போய் விழுந்துச்சுன்னா 2 பிறலாவது போகும், இல்லைன்னா எங்கே போய் விழுந்துருக்குன்னு தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அளக்கிறதுக்கும் ஓரளவுக்கு அளக்கணும். ஆனால் பிஸ்மி மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இஷ்டத்துக்கு அளந்து விடுவாங்க. என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அவங்க பிடிச்ச ஆளுங்கன்னா இஷ்டத்துக்கு அளப்பாங்க, இதே பிடிக்காத ஆளுன்னா அதுக்கு வேறு மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனிவே கைஸ், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம தளபதியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ அதை அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணலான்னு வந்தேன். ஸோ உங்களுக்கு தெரியும், அந்த கொரட்டூரில் அந்த கோயிலை பார்க்குறீங்க, சாய்பாபா கோயில் போயிருக்கீங்க, இல்லை ஓப்பன் பண்ணிட்டாங்களா எனக்கு தெரியல. ஸோ அதில் வந்து அது தளபதி அவர்களெல்லாம் கட்டியிருக்காரு அப்படின்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. மற்றபடி வேறு என்ன, மற்றபடி நம்ம இந்த டிஸ்கஷன் பண்ணதில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபம் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். See you all, bye bye.